ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றும் 3 நாட்களில், அதாவது 12/8/2024 அன்று முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, நம்பினால் மட்டும் கேள். நேரம் வந்துவிட்டால் குடிசையில் இருப்பவர்கள் கூட குபேரனாக ஆகலாம். அதற்கான நேரம்தான் இது. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சௌபாக்கியவதியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. அதுவும் முத்தான 3 செய்திகள் தான் என்று சொன்னேன் அல்லவா? நோய்கள் உன்னை விட்டு விலகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். முள்மேல் நடந்த நீ மலர் மேல் பயணிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை பூங்காவனமாக பூத்து குலுங்கப் போகிறது. இனி உன் காட்டில் மழைதான். வறண்டு போன உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாகப் போகுது என்பதை மட்டும் பார். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அதை கண்டும் காணாமல் விட்டுவிடு. இதோ உனக்கான நேரத்தை படைப்பவனே நான் தானே. அந்த நல்லதை அதை நல்லதாகவும் வெற்றியாகவும் நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். நீதான் இரவில் சந்திரனாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அமைக்க வேண்டும். இப்போது உன் மனதில் இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமோ என்று யோசிக்காதே. நிச்சயமாக நிலைத்திருக்கும். இனி உன் வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. இதோ நீண்ட நாட்களாக வேண்டியதை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, மனம் போல வாழப்போகிறாய். உன் மன கஷ்டங்கள் தீர்ந்து நிச்சயமாக நீ வேண்டியது எல்லாம் கிடைக்கும். உன் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உன்னால் எதையும் சாதிக்க முடியும். யாராவது ஒருவர் என் ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்யப் போகிறார். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அற்புதங்களை உனக்காக நிகழ்த்தப் போகிறேன் உன் சாயப்பா. உன் வாழ்க்கையின் மீதான ஆர்வம் உனக்கு மிகுதியாக இருக்கும்போது முன்னேற்றம் என்பது மட்டும் மந்தமாக இருந்து விடுமா என்ன? நீ ஈடுபடும் செயல்களில் நிதானமான கண்ணோட்டம் உனக்கு அதிகரித்து உள்ளது. உன் இனிமையான பேச்சும் நிதானமான கண்ணோட்டமும் பிறரை உன் வசப்படுத்த உள்ளது. யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என நினைக்கிறாய். தவறே இல்லை. நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெற உள்ளாய். கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. உன் முயற்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன் உன் சாயப்பா.
உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். உடல் உறுப்புகளை தெம்பாக்குவேன். பண உதவியும் பொருள் உதவியும் என்னால் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். ஆகவே வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல் புலப்படாதது போல் உணர்கிறாய் அல்லவா? கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறடித்துவிடும். எப்பொழுதுமே பழையதை நினைத்து கொண்டிருந்தால் அல்லது எதிர்காலம் அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம், வருங்காலத்தில் நாம் எப்படி இருக்கப் போகிறோம் என்பதை நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிகழ்வுகள் பற்றி நீ மறந்து விடுவாய், சிந்திக்க மறந்து விடுவாய். ஏனென்றால் இன்றைய பொழுதுதான் உனக்கு நல்ல பொழுது, இன்றைய நொடி உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். அந்ததை நீ தவற விட்டுவிட்டால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் நினைத்து வருத்தப்படாதே. உனக்கான நிகழ்காலம் கையில் உள்ளது. அதை நீதான் சந்தோஷமாக கழிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு சூழ்நிலையை நீ ஏற்படுத்திக்கொள். உறுதியான மனம் எளிதில் எப்பொழுதும் பாதிக்கப்படாது. உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையான ஈடுபாட்டுடன் செய்ய விடாது. ஆகவே பயனற்ற சிந்தனையை விட்டுவிடு. உனக்கான உதவி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. அப்படித்தானே? ஆகவே நிச்சயம் அது நிறைவேறும். நிச்சயமாக உன் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றும் நேரம் வந்துவிட்டது. உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க பல உதவிகளுடன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய தீராத பிரச்சனை என் உதவியால் முடியப் போகிறது. கவலைப்படாதே, உன் சோதனை காலம் முடிவடைகிறது. நான் அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி கிடைக்கப் பெற்று உன் பல நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. என்னை நீ முழு மனதுடன் வணங்குவதுடனும் நம்பிக்கையோடு நமக்கு நம் சாயப்பா இருக்கிறார் என்று இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது பட்சத்தில் நான் உன்னை கைவிட்டு விடுவேனா? அப்படி நினைக்கக்கூடாது. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய், சந்தோஷப்படப் போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. அந்த மாற்றமோ ஏமாற்றமாக இருக்கும். இனி நீ சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி என சகல சௌபாக்கியங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உன் உள்ளத்தில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றால் வருத்தப்படாதே. உன் நல்லதொரு வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தான் இருக்கும். உன் அருமை இப்போது புரியாத அவர்களுக்கு ஆம் செல்லமே, மிகப்பெரிய உதவி செய்ய நான் வரப்போகிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ.
ஆபத்தில் நீ இருக்கும்போது உன்னை காப்பாற்ற நான் வருவேன். ஆபத்தில் நீ இருக்கும்போது உன்னை காப்பாற்ற இந்த சாயப்பா வருவேன். மற்றொன்றையும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஆபத்தை நீ தேடி சென்றால் என்னால் மட்டுமல்ல வேறு எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதையும் தெரிந்து கொள். சர்வமும் சாயிமயம் என்று இரு. உன் தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் உன்னை கைவிடாது. எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. ஆம் செல்லமே, நீ நன்றாக இருப்பாய். என் உதவியால் நீ பெரும் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஆம் செல்லமே, இந்த உலகில் உன்னை மகிழ்ச்சியாக வைப்பதற்காகத்தான் நான் தினமும் போராடி வருகிறேன். அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ள தைரியமாக இருக்க வேண்டும் என் செல்லமே. சோர்ந்து போகக்கூடாது, கவலைப்படக்கூடாது. துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்படணுமே தவிர எந்த ஒரு நேரத்திலும் கோழையாக முடிவு எடுத்து விடக்கூடாது. கவலைப்படாதே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, தைரியமாக இரு. நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். கேட்டது கிடைக்கும். உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்டால், நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நான் நிச்சயமாக இன்னும் 3 நாட்களில் உனக்கு கைகளில் தந்து விடுவேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக 3 முத்தான செய்திகள் உன்னை நிச்சயமாக தேடி வரும். ஆம் செல்லமே, அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வாழ்க்கையை இனிதாக எடுத்து இன்பமாக வாழ கற்றுக்கொள். ஆம் செல்லமே, எந்த நேரத்தில் உனக்கு பிரச்சனை என்றால் என்னுடைய நாமத்தை சொல்லி அந்த நேரத்தில் ஓம் சாய்ராம் என்று சொன்னால் உனக்கான ஒரு தைரியம் பிறக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.